Suriya magale வெல்வாய், முன்னே செல்வாய். Suriya magale வெல்வாய், முன்னே செல்வாய். பெண் என்றால் பூவும் அல்ல, நடமாடும் நிலவும் அல்ல, நாங்களும் உயிரினமே. கவிதைகள் போதும் போதும், கதையெல்லாம் போதும் போதும், தேவைகள் முதலிடமே. முடியும் பெண்ணாலே, விடியும் பெண்ணாலே, துணையாய் ஒரு தந்தை உண்டு, தந்தை உண்டு. உறவும் பெண்ணோடு, உயர்வும் பெண்ணோடு, உதவும் ஒரு தோழன் உண்டு, தோழன் உண்டு. வானத்தில் வீடும் கட்டி பூமிக்கு வந்து செல்லும் காலத்தில் பெண்ணினமே.
வணக்கம். கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இந்து சமய அறநிலையத்துக்கும் பி கே சேகர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
முத- முதலமைச்சர் ஐயாக்கும் எங்களுக்கு இந்த இ- எல்லா வ- வழங்கின சேகர் பாபு சார் ஐயாவுக்கும் அவ- மிக்க நன்றி. எங்களுக்கு குழந்தைக்கான ட்ரெஸ்ஸு, எங்களுக்கு புடவை, குழந்தைக்கு பெட்டு, அவர் கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் தொகை, அப் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களோட உடலுக்கு ஏற்றமான நல்ல பொருட்கள் சாப்பிட்றதுக்காக தாய் பெண்மை நல திட்டத்திற்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்மையாகவே வழங்கியிருக்காரு. அதற்கு மிக்க ரொம்ப நன்றி.
இன்னைக்கு வந்து சி பி கே சேகர் பாபு அவர்கள் என் நலத்திட்ட உதவிகள் செஞ்சுருக்காங்க. இந்த காசும் இந்த பொருளும் வந்து என்னுடைய குழந்தைக்கும் எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் நலனை பேணி காக்கிற வகையாக அந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா அந்த மாதிரி நிறைய பொருட்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப thanks.
नमस्कार, मेरा नाम कविता है। मैं आज यहाँ फर्स्ट टाइम I हूँ। मुझे बहुत अच्छा लगा यहाँ आके और thank you so much Shekhar Babu sir का, जो उन्होंने सब लेडीज़ को, हम मारवाड़ी लेडीज़ को गिफ्ट दिया उसके लिए। और प्रिया मैम को भी उनसे बात करके बहुत अच्छा लगा and thank you so much.
இவங்க சோக்கர்பேட்டிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம சேகர் பாபு சார் வந்து நம்ம மார்வாடி லேடிஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க வளகாப்பு விழாக்கு. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தமிழச்சி மேடமும் பிரியா மேடமை சந்தித்துக்கிறது ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாங்க. மிக்க மிக்க நன்றி. இதே மாதிரி எங்கள் மார்வாடி லேடிஸுக்கும் எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நம்மளுடைய டிஎம்கே கட்சி, நம்ம ஓட்டு, நம்ம மார்வாடி ஓட்டு எல்லாமே நாங்கள் எல்லாம் உங்கள் சப்போர்ட்ல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்க நன்றி தெரிவிக்கிறாங்க. ரொம்ப நன்றி.